இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கு. அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மளோட ஷாப்பில். எல்லாமே ஆஃபர் தான் நம்ம மேக்ஸிமம் போடுவோம். நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அதிலேயே நான் போட்டிருப்பேன். நீங்கள் எப்படி கோயம்புத்தூர் வந்தால் நம்ம ஷாப்புக்கு எப்படி வரலாம்னு அட்ரஸ் போட்டிருப்பேன். அது போக ஏதாவது டவுட்டாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். கால் அட்டன் பண்ண முடியல, அப்படி பிஸியாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் பாருங்கள். நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஒரு ஆஃபர் சாரி இருந்திருக்கு கையில், அதுதான் உங்களுக்கு போடலான்னு இருக்கிறேன். எப்பவுமே உங்களை மறக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுதான் என்னோட மெயின். அதுக்காகவே உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஒரு 2700 2800 உள்ள சாரி இப்போ ஜஸ்ட் 795 உங்களுக்கு ஆஃபரில் ஒரு சூப்பரான சில்க் சாரி கொண்டு வந்திருக்கேன். தீபாவளி வந்துருச்சு, இப்போ எல்லாமே சில்க் தான் மெயினாக போகும். அதுக்காக தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு 4 பீஸ் 5 பீஸாக தான் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 795 ரூபா. ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 50 ரூபா தான் போட்டு தரேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோ ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். மேலே தான் என்னோட ஜிபே நம்பர் இருக்குது, கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிளான ஜிபேல அவைலபிளான்னு கேளுங்க. அது ஓகேன்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் ஜிபே பண்ண போது, அதுக்கு முன்னாடி யாரும் அவசரப்பட்டு தயவு செய்து ஜிபே பண்ண வேண்டாம். டக்குன்னு நீங்கள் ஜிபே பண்ணுற மாதிரி தான் உடனே அவைலபிள் கேட்டு டக்குன்னு பண்ணிடுங்க. லேட்டாக பண்ணுற மாதிரி தான் இன்னொரு டைம் திருப்பி திருப்பி கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் உங்களுக்கு நான் போடுறேன். அதனால தான் ஆஃபரில் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க புக் பண்ண பிறகு நீங்களும் பணத்தை போட்டுருவீங்க, அவங்களும் பணத்தை போட்டு ரெண்டு பேருக்கு எனக்கு மனசு சங்கடமாகும். அதுக்காக தான் திருப்பி சொல்கிறேன். வாங்க வீடியோ போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு சாரி காஞ்சிபுரம் சில்க் சாரி பாக்ஸில் உள்ள ஃபஸ்ட்டு சாரி காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வெட்டிங் கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. சூப்பராக இருக்கும் சாரி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2850 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 795 பொறுத்தவரை ஷிப்பிங் வரும் 50 ரூபா தான் பொறுத்தரேன். வேணுங்கிறவங்க கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக திருப்பி கிடைக்குமா கேட்டிங்கன்னா 100% ஷோராக சொல்கிறேன், எனக்கு கிடைக்காது.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்ரீன் கலர் காம்பினேஷனில் இருக்குது. இதையும் காமிச்சாரா. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்போல இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதோட அந்த பல்லுவோட டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் சாரி. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பிங்க் கலரில் பல்லு வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு வெட்டிங் சில்க் சாரியோட பார்டர் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. வேணா ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2900 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ரேஞ்ச் தான் உங்களுக்கு வந்து 795. நம்ம எப்பவுமே தெரியும், நம்ம வீடியோ பற்றி தெரியும், நம்மளோட கடையை பற்றி தெரியும். எனி டைம் எப்பவுமே ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருப்போம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். அது ஒரு புது காம்பினேஷனோட போட்டிருக்காங்க. சூப்பரான கலரு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 795. சான்ஸே இல்லை. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. இந்த ரேட்டுக்கு வந்து சும்மா ஆர்டினரி காட்டன் சாரி கூட கிடைக்காது. அது மெயினாக சொல்லிடுறேன், இது செம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலு. நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெட் கலர்ல இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு ரெட் கலரு. இப்போ பாருங்க எவ்வளவு விரிச்சு காமிக்கிறோம் பாருங்க. அந்த பல்லு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, பியூர் பிரைடல் ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸ் டிசைனு. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்க ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரி வேர் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 795 கொடுத்துட்டு இருக்கேன். இந்த ரேட்டு கண்டிப்பாக யாராலும் கொடுக்க முடியாது. சூப்பரான கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க மீனா ஜக்கார்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்மளை பொறுத்தவரை, ஷாப்பை பொறுத்தவரை எல்லாமே பிரைடல் சில்க் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால சான்ஸே இல்லை. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 795. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரேட் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால தாராளமாக எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டு கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. சின்ன வீடியோ தான் போடணும் ஆசைப்பட்டு போட்டுட்டேன். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.